கிறிஸ்து இயேசுவிலே பிரியமான இறை உறவுகளே, இன்றைய நாளிலே ஆண்டவரிடம் மன்றாடுவோமாக. இந்த புதிய நாளை ஆண்டவர் எங்களுக்கு தந்தமைக்காக மன்றாடுவோம். இன்றைய நாளிலே ஆண்டவர் தருகின்ற அந்த இறை வார்த்தைக்கு நாங்கள் செவி மடுப்போமாக. லூக்காஸ் எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் ஏழு, வசனங்கள் பதினொன்று தொடக்கம் பதினேழு முடிய. அக்காலத்தில் இயேசு நயின் என்னும் ஊருக்கு சென்றார். அவருடைய சீடரும் பெருந்திரளான மக்களும் அவருடன் சென்றனர். அவர் அவ்வூர் வாயிலை நெருங்கி வந்தபோது இறந்த ஒருவரை சிலர் தூக்கி வந்தனர். தாய்க்கு அவர் ஒரே மகன், அத்தாயோ கைம்பெண். அவ்வூரைச் சேர்ந்த பெருந்திரளான மக்களும் அவரோடு இருந்தனர். அவரை கண்ட ஆண்டவர் அவர் மீது பரிவு கொண்டு அழாதீர் என்றார். அருகில் சென்று பாடையை தொட்டார். அதை தூக்கிச் சென்றவர்கள் நின்றார்கள். அப்பொழுது அவர் இளைஞனை, நான் உனக்கு சொல்லுகிறேன், எழுந்திடு என்றார். இறந்தவர் எழுந்து உட்கார்ந்து பேசத் தொடங்கினார். இயேசு அவரை அவர் தாயிடம் ஒப்படைத்தார். அனைவரும் அச்சமுற்று, நம்முடைய பெரிய இறைவாக்கினர் ஒருவர் தோன்றியிருக்கிறார், கடவுள் தம் மக்களை தேடி வந்திருக்கிறார் என்று சொல்லி கடவுளை போற்றி புகழ்ந்தனர். அவரை பற்றிய இந்த செய்தி யூதேயா நாடு முழுவதும் சுற்றியுள்ள பகுதிகளிலும் பரவியது. பிரியமானவர்களே, இன்றைய இந்த ஆண்டவருடைய நற்செய்தியினூடாக ஆண்டவர் எங்களுக்கு தருகின்ற செய்தி, அக்க அக்கைம்பெண்ணை கண்ட ஆண்டவர் அவர் மீது பரிவு கொண்டு அழாதீர் என்றார். அன்பார்ந்த இறை உறவுகளை, உலகத்தில் மக்கள் அனுபவிக்கின்ற துன்பங்கள் கணக்கில் அடங்கா. பசியும் பட்டினியும் வறுமையும் ஏழ்மையும் நோயும் நோக்காடும் வீடின்மையும் கல்வி அறிவின்மையும் என்று மனிதரை வாட்டி வதைக்கின்ற இழிநிலைகள் இந்த இருபத்தோராம் நூற்றாண்டிலும் பாரெங்கும் பரவியிருப்பது கவலையானதே. எத்தனையோ தேவைகள் இருக்கின்ற போதும் நம்மை அடுத்திருக்கின்ற மனிதரின் வேதனைகளை நாம் கண்டுகொள்ளாமல் போகின்ற ஆபத்து உள்ளது. உதவி கேட்டு பலர் வரும்போது நம் அருகில் இருப்பவருக்கு உதவி தேவை என்பதை நாம் மறந்துவிடக்கூடும்.
இயேசுவிடம் உதவி கேட்டு எத்தனையோ மனிதர் வந்தனர். கும்பல் கும்பலாக அவரை தேடிச் சென்றனர். தம்மை நெருக்கிய கூட்டத்தின் நடுவிலும் இயேசு ஒரு எளிய கைம்பெண்ணின் வேதனையை கவனிக்க தவறவில்லை. பிரியமானவர்களே, அப்பெண்ணின் ஒரே மகன் இறந்து விட்டிருந்தார். கணவனும் இல்லை, மக்களும் இல்லை என்ற அவல நிலைக்கு தள்ளப்பட்ட அக்கைம்பெண்ணை கண்டு இயேசு இரக்கம் கொள்கிறார். அவருடைய மகனுக்கு உயிரளிக்கிறார். இச்செயல் வழியாக பிரியமானவர்களே, இயேசுவின் வல்லமை விளங்கியது. ஒரு புறம் இருக்க, அவருடைய இரக்க மனப்பான்மையும் இளகிய மனதும் இங்கே தோன்றுவதை நாம் கவனிக்க வேண்டும். பிரியமானவர்களே, எத்தனையோ அவலங்கள் அலுவல்கள் நமக்கு இருந்தாலும் நம்மை அடுத்திருக்கின்ற ஒருவருடைய தேவையை உணர்ந்து அவருக்கு உதவி செய்ய நாம் நேரம் ஒதுக்க வேண்டும். பல அலுவல்களில் ஈடுபட்டு சுறுசுறுப்பாக உழைப்பவர்களுக்கு மென்மேலும் பொறுப்புகள் வந்து சேரும் என்பது அனுபவ உண்மை. அந்த வேளைகளிலும் பிறருடைய தேவைகளை கண்டு அவர்கள் நம்மை அணுகுவதற்கு முன்னரே உதவி செய்ய முன்வருவது இயேசுவின் சீடருக்கு அழகு. தம் ஒரே மகனை இழந்த கைம்பெண்ணை இயேசுவிடம் உதவி கேட்டு கை நீட்டவில்லை. ஆனாலும் இயேசு அவருடைய தேவையை தாமாக உணர்ந்து அவருக்கு உதவி செய்ய முன்வந்தார். வள்ளுவரும் நட்பு பற்றி பேசும்போது உடுக்கை இழந்தவன் கைபோல அங்கே இடுக்கண் களைவதாம் நட்பு என்று போற்றியுரைப்பார். குறள் எழுநூற்றி எண்பத்தெட்டு. நட்பையும் விஞ்சிச் செல்வது இயேசு நம்மிடம் எதிர்பார்க்கின்ற அன்பு. கடவுளின் பண்பே அன்புதானே. ஆமேன்.